திருஅருட்பா ஆறாம் திருமுறை இரண்டு முதல் இரண்டு வரை. ஆன்ம தரிசனம். ஒன்று. எல்லா நன்மைகளையும் அருளும் ஒரே இறைவன் திருச்சிற்றம்பலத்தில் விளங்குகிறார். உருவம், உணர்ச்சி, உடல், பொருள், உயிர் என்று காணப்படும் அனைத்தும் அவனுக்கே சொந்தம் என்பதை உணர்ந்து தனக்கென எந்தச் செயலும் இல்லை என்று நினைத்து வாழ்ந்தேன். இதையெல்லாம் நீ ஏற்கனவே அறிந்திருக்கும்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியது என்ன என்ற ஆத்மநிவேதனமே இச்செய்யுளின் பொருள். இரண்டு. நினைக்கும் போதெல்லாம் இறைவனையே நினைத்தேன், நினைப்பு கூட நின்றபோதும் அவன் அருகிலேயே நிலைத்தேன். என் செயலென்று தனித்து எதையும் கருதவில்லை, அனைத்தும் சிவனின் செயலே என்று உணர்ந்தேன். இந்த முழுமையான சரணாகத நிலையை நீ அறிந்திருக்கையில் மீண்டும் உரைப்பதன் அவசியம் என்ன என்பதே கருத்து. மூன்று. மகிழ்ச்சியடைந்த போதெல்லாம் இறைவனின் இயல்பை உணர்ந்து கண்ணீர் பெருகக் களித்தேன். உள்ளம் உருகிய போதெல்லாம் அவன் அருளை நினைத்து சுற்றியுள்ளவர்களின் உள்ளத்தையும் தெளிவுபடுத்த முயன்றேன். செயலில் வேறுபாடு எதுவும் அறியாமல் இறைவன் திறத்தை மட்டுமே புகன்றேன். இவையனைத்தும் உன் திருவுளத்திற்கு தெரிந்ததே என்பதே இதன் சாரம். நான்கு. உண்பதும் உறங்குவதும் உலகியலாய் தோன்றினாலும் காண்பதும் கற்றதும் காதலும் அனைத்தும் உன்னோடு இணைந்தே நடந்தன. என் குறிப்பில் தனித்தென்று ஒன்றும் இல்லை. உன் ஒளிமிக்க திருவுளம் இதையெல்லாம் அறிந்திருக்கையில் நான் மீண்டும் கூறுவதால் என்ன பயன் என்ற ஆன்ம உணர்வை இது வெளிப்படுத்துகிறது. ஐந்து. உலகியலான களிப்பில் இருந்த போதும் அது உன்னாலேயே நிகழ்ந்தது, நான் தனியாக களித்தேன் என்ற உணர்வு இல்லை. மகிழ்ச்சியும் உவப்பும் என் வசமல்ல, அனைத்தையும் நீயே குறித்து நடத்தினாய். எல்லாவற்றையும் அளவில்லாமல் அறிந்த அரசனாகிய நீ இருக்கையில் என் சொல்லின் அவசியமென்ன என்பதே இச்செய்யுள். ஆறு. உலக இன்பங்களிலும் பெண்சார் விருப்பங்களிலும் சிறிதளவும் ஆசை கொள்ளாத நிலையில் உலக மாயையிலிருந்து விடுபடும் காலம் எப்போது வரும் என துயருற்றிருந்தேன். அந்த ஆழ்ந்த மனநிலையும் உன் எல்லையற்ற சக்தியும் உனக்குத் தெரிந்திருக்கையில் நான் மீண்டும் சொல்வதென்ன என்ற தன்னுணர்வு இதில் வெளிப்படுகிறது. ஏழு. சாதி, மதம், சமயம், சாத்திரக் குப்பைகள் அனைத்தையும் விட்டு நீதியும் சத்தியமும் நித்தியமான ஆனந்த வாழ்க்கையும் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியே என்று உணர்ந்தேன். இவ்வுணர்வை உனக்கு தெரியாததாய் சொல்ல வேண்டுமா என்ற ஆத்மநிலையே இதன் கருத்து. எட்டு. உலக மக்கள் கலகமும் பிதற்றலுமாக அழியும் நிலை நீங்குமோ? ஒன்றே சத்தம் என உணர்ந்த சன்மார்க்க சங்கம் உலகில் ஓங்குமோ? சித்திகள் நிறைந்த நிலை அடைவேனோ என்று மனம் கலங்கி நின்றேன். இச்சிந்தனைகளும் உன் திருவுளத்திற்கே தெரிந்தவை என்பதால் மீண்டும் உரைப்பது ஏன் என்ற உணர்வை இது கூறுகிறது.
ஒன்பது. அனைத்தையும் ஒன்றாகக் காணும் உணர்வு நிலை பெறுமோ, யுகங்கள் கடந்தும் இரவாமை இயல்பாகுமோ, அருட்சித்திகள் தானே வந்து சேருமோ, எல்லாம் என் வசமாகுமோ என எண்ணி துயருற்றேன். இந்த ஆன்ம விசாரங்கள் அனைத்தும் உன் திருவுளத்தில் ஏற்கனவே பதிவானவை என்பதே இச்செய்யுளின் பொருள். பத்து. பொய்மையை முற்றிலும் களைந்து அருள் நெறியை காதலித்து ஒருமையில் கலந்து உலகம் முழுவதும் ஆனந்தத்தில் ஓங்கும் நிலை வருமோ என்று எண்ணி என் உள்ளம் ஏங்கியது. அந்த ஏக்கம் கூட உன் ஒளிமிக்க திருவுளத்திற்கு தெரிந்ததே என்பதால் மீண்டும் சொல்ல என்ன காரணம் என்பதே இறுதி செய்யுளின் சாரம்.